அடிச்சு அடிச்சு கிழிச்சிட்டா இவ. என்னடி?
ஐயோ, நான் வரல. காய்ஸ்,
நல்லா இருக்கு இந்த வெதருக்கு வந்து உட்கார்றது செமையா இருக்கு.
Happy Bhogi to all. இன்றைக்கி என்னென்ன போகி ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தண்ணி தெளித்து வாசல்லாம் பெருக்கி கோலம் போடணும்.
இந்த பொம்பளை பாருங்க என்ன பண்ணுது.
நான் யார் தெரியுமா? எங்கள் ஏரியாவுக்கு நான் தான் டான். இங்கே வந்து கேட்டுப்பாரு, என்னை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படியா? இப்போ உங்க ஏரியா பேர் சொல்லுங்க.
எங்கள் ஏரியா பேர் சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அட்ரஸ் தெரியும் அடுத்துக்கா.
இது பாருங்க, இருட்டா இருக்கும், ஒண்ணுமே தெரியல. ஆனா
போகியில் அப்படிதான் இருக்கும்.
ஓகே, எப்படி பொங்கல் எப்படி போக போகுது?
எப்படி போகும்னா பொங்கல் சாப்பிட்டுட்டே போகும். அது பொங்கல் அன்னைக்கு வீடியோவில் தெரியும். ஆமாம், பொங்கல் அன்னைக்கு தெரியும் எப்படி போகுதுன்ட்டு. பொங்கல் முன்னாடி நம்ம எதுவுமே கெஸ்.
பொங்கல் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா?
சேச்சா வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸு புதுசு நிறைய இருக்குல்ல, அதில் எதனா ஒன்று போட்டுக்கலாம். சாரி தானே, எதனா ஒன்று போட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓகே ஃபைன். பொங்கல் வீடியோ வேணா சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க,
பொங்கல் வீடியோ வரும்.
சீக்கிரமாக வரும்.
ஏரியாவே அழகாக களை கட்டுது. நம்ம இந்த ஏரியா,
ஏய் வா, அப்படியே 2-3 பேர் தான் நிற்கிறாங்க. அப்படியே போய்க்கலாம்.
இந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்க ஏரியா மொக்கையா இருக்கு. அவங்க ஏரியா அது வந்து ஸ்ட்ரீட்டு, இது வந்து ஏரியா, அப்படிதான் இருக்கும். பெருசா ஏரியா பெருசா
ஏரியா தான் பெருசு.
அப்படியா?
ஆமாம்,
நல்ல வேளை கார் இது வர்றதுனால நம்மளுக்கு ஈஸியாக தெரியுது. நிறைய பேர் இருக்காங்க, நான் போய் எப்படி எடுப்பேன் ஒரு மாதிரி நினச்சிட்டாங்கன்னா.
ரெண்டே பேர் தான் இருக்காங்க.
அதனால தான் இவன் வா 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 போய் எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலான்றான் இவன்.
தைரியமாக இருக்கணும் எப்பவுமே.
தைரியமா இருக்கலாம், அது யாரும் இல்லைன்னா நம்ம போய் எடுத்துக்கலாம். ஒன்று என்ன எங்கள் ஸ்ட்ரீட்டை பார்த்து காப்பி அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணா கிட்ட சொல்லணும்.
அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. பை.
கிருஷ்ணாவோட ஸ்ட்ரீட் தானே அது, கிருஷ்ணாவோட ஸ்ட்ரீட் தானே அது.
ம்,
கிருஷ்ணா அந்த பையன்.
ஆமாம்மா, அவனுடைய ஸ்ட்ரீட் தான்.
அப்புறம் எனக்கு தெரிஞ்ச கோலத்தை நான் போட ஆரம்பித்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா நார்மலாக ரங்கோலி மாதிரி தான் போடுறேன். நார்மலாக எனக்கு புள்ளி வச்ச கோலம்லாம் அவ்வளோ போட தெரியாது. எனக்கு இந்த மாதிரி கோலம் தான் போட தெரியும். இது ஒரு பக்கம் நான் போட, மோனி இன்னொரு பக்கம் போட்டுட்ருந்தா. இதான் நம்ம மோனி போட்ட கோலம். அவள் அழகாக போடுறாள், என்னோட க்யூட்டாக இருக்குல்ல. அதுக்கு உள்ளே ஏதோ வந்து ப்ரௌன் கலரில் ஏதோ கொடுத்துட்ருந்தா. அடுத்து என்ன, போகி தான் ஸ்டார்ட் பண்ணலாமா? Happy Bhogi to all one second. Bhogi எப்படி கொண்டாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோளெல்லாம் அடித்து நல்லா ஜாலியாக கொண்டாடுவாங்க. அப்படி தான் நாங்களும் இப்போ கொண்டாட போகிறோம்.
அந்த ஏரியால பசங்க இப்பதான் வச்சானுங்க. ஆமா, இப்பதான்
குச்சி பாடுறா, இதுதான் குச்சி அடி.
தொடப்ப இல்ல அம்மா அப்பா அதை தொடப்ப எடுத்து போட கொஞ்சம் திருப்பி தொடப்ப கேட்கும் அம்மா.
மழை பாரு, அதான் மழை வந்துருக்குல, நல்லா இருந்து போ. எங்க அம்மா மேல இருந்து பார்த்தாங்க.
அப்படியா?
வராண்டி.
நீ வாங்கினியா? நீ வாங்கினியா? நானும் தனிஷ் மூணுமே வாங்கிட்டு வந்தோம். தாத்தா கிட்ட ஒண்ணுமே கேட்கல.
என்ன இந்த அம்மா நம்ம ரெண்டு பேர்த்த மட்டும் வச்சுக்க போட்டுக்குது.
என்னடி பண்ற?
இத நெருப்புல காமிச்சா இன்னொரு சவுண்ட் கேட்கும்.
என்னென்னலாம் பண்ணுங்க பாருங்க இதுங்க.
எடுத்துன்னு போலாமா அப்படிக்கா?
ஐயோ நான் வரல. காய்ஸ், ஒரே ஆட்டக்கார கும்பல் காய்ஸ். பரதேசி படத்துல இருந்து கொஞ்சம் தப்பிச்சிங்க கொஞ்சம்.
அப்படியே அங்கெல்லாம் நல்லா இருக்கு இந்த வெதருக்கு வந்து உட்கார்றது. செமையா இருக்கு.
போடே. ஏய், நான் அப்படியே பத்த வைக்கிறேன், அப்படியே போடுறியாடா? ஒண்ணு
ஹலோ கனிஷ்கா.
வந்து வந்து நேத்து வந்தா போடுறேன்.
ஏய், நல்லா சவுண்ட் வருதுடி. நெருப்புல காமிச்சா.
போடுறா போடுறா, எரியும் போடுறா. கண்ணில் போட போறா மாமா பையா. ஏய், உன் பட்டெக்ஸ்ல எரியுது பாரு.
ஏய், என் மேல தள்ளாதடா.
அப்புறம் எப்படிக்கா வந்து
இரு, நான் இது காமிச்சிட்டு இருக்கேன்ல.
கணேஷ், இந்த சைடு வா, அந்த சைடு தான் புகை போகும், இந்த சைடு வா. நான் விட்டா எரிய விட்டா
அடிச்சு அடிச்சு கிழிச்சிட்டா இவ.
அவ்வளோதான், நெருப்புலேயே போட்டுரு.
என்னடி, போடு, நெருப்புல போடு. சரி, நெருப்புல போடு, பரவாயில்ல, நெருப்புல போட்டுரு,
கேச்சான்.
நெருப்புல தான் போடணும். ஒரு நாள் தான் அது.
போட்டுரு. கனிஷ்கா அடிச்சு அடிச்சு கிழிச்சிட்டாடா.
விளையாடுறதுக்கு காமிக்கிற
அங்க பாரு.
தனிஷ் கேஸ்டா மோளத்தை அங்க பாரு, பெரிய ஓட்டையாக்கிட்டான்.
எப்படி? அது ஓட்டி ஆயிடுச்சுடா மோனா.
ஃபர்ஸ்ட் குட்டி ஓட்டை தான் இப்ப நான் இருந்துச்சு, டமால் வச்சு பெரிய ஓட்டைக்கு ஆக்கிட்டான். கையிலயும் இது.
இப்படி தான் எங்கள் போகி ஃபங்க்ஷன் போச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சரி தூங்க போகலாம் அடுத்த ரவுண்டுன்ட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஏன்னா செம்மையாக போச்சு. உங்களுக்கு போகி ஃபங்க்ஷன் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வீட்டில் எரிச்சிங்க, யார் யாரெல்லாம் எரிக்கலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் எரிக்கிறதே கிடையாது, இந்த ஃபங்க்ஷன்ஸை வந்து கொண்டாடுறதே கிடையாது. அதனால் ஹாப்பி போகி டு ஆல்.